ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கன்னி லக்னத்திற்கு இந்த பதிவில் எட்டு நாட்களுக்கான பலன் பார்க்க இருக்கோம். டிசம்பர் பத்தொன்பது முதல் டிசம்பர் இருபத்தாறு வரை உள்ள எட்டு நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் எந்த இடத்துல இருக்கார், லக்னத்திலிருந்து எந்த இடத்துல இருக்கார், என்ன நட்சத்திரத்தில் போகிறாரு, அந்த நட்சத்திராதிபதிகளினுடைய பாவ தொடர்புகள் என்ன, அதை வச்சு தினப்பலனாக நம்ம இந்த எட்டு நாட்களுக்கு சொல்கிறோம். டிசம்பர் பத்தொன்பது வியாழக்கிழமை அன்னைக்கு ஆயில்யம் நட்சத்திரம். இப்போ நம்முடைய லக்னாதிபதியே புதன் தான், அவருடைய நட்சத்திரம் தான் ஆயில்ய நட்சத்திரம். லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். ஆனால் புதனுடைய பலன் தான் இன்றைக்கி நம்ம அனுபவிக்க போகிறோம். புதன் வந்து விருச்சிக ராசியில் சனியாகவும் ராகுவாகவும் செயல்படுறார். அதனால் இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறதுல ஒரு நபரை சந்திக்கிறோம் அல்லது ஒரு தகவல் தொடர்பு தெரிவிக்கிறோம், இது சார்ந்த ஈடுபாடுகள் நடக்கும். ஒரு சிலருக்கு சனியினுடைய திசாபுத்தி அந்தரத்தில் இருக்கவங்களுக்கு அது சில தடைகளை ஏற்படுத்தலாம். அது இல்லாதவர்களுக்கு ஒரு சிலருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து கம்யூனிகேஷனுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு இடம் விற்கிறது, இடம் வாங்கிறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, ஒரு இப்போ வந்து இப்போ பாஸ்போர்ட்டு, விசா, இது மாதிரி ஆவணங்களெல்லாம் நம்ம புதுப்பிக்கிறதுக்கும் அக்ரிமெண்ட் போடுறதுக்கும் புது நபர்களை சந்திக்கிறதுக்கும் இன்றைக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. மகிழ்ச்சியான நாள். உறவுகளுக்கும் நல்ல நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். வரன் பார்க்குற விஷயங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. டிசம்பர் இருபது வெள்ளிக்கிழமை மகன் நட்சத்திரம். நமக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் வந்துடுறார். மகம் என்பது கேதுவனுடைய நட்சத்திரம். கேது நம்ம லக்னத்தில் தான் இருக்கார். அவர் வந்து சூரியனாகவும் சுக்கிரனாகவும் செயல்பட போகிறார். அப்போ சூரியன் வந்து நமக்கு நாலாம் இடத்துலையும் சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துலையும் இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த தொழில்கள், அதுக்கு உண்டான நன்மைகள், அதனால் ஏற்படக்கூடிய மன திருப்தி, பணவரவு, உத்தியோகத்தில் நமக்கு ஒரு அங்கீகாரம், அதனால் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் தான் இறுதி முடிவை கொடுக்குறார். சுக்கிரன் நமக்கு நல்ல கிரகம். அதனால் இன்றைக்கி நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரம் சார்ந்த மேன்மையான நாளாக இருக்க போகிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இந்த நாளில் வந்து நமக்கு பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரமே நடக்குது. ஆனாலும் அஞ்சாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால இது வந்து உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கு நல்லதில்லை. அதாவது மெயினாக மூமெண்ட் ஆகாது பொருள்கள். இந்த நாளை வந்து நீங்கள் கம்யூனிகேஷனுக்கு பயன்படுத்திக்கலாம், டிசைனிங்க்கு பயன்படுத்திக்கலாம், அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த நாளில் வந்து அது மாதிரியான ஒரு திட்டங்களை வகுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
அதே நேரத்தில் மூளை உழைப்பு, கமிஷன் வகை, ஐடி லைனு, கலைத்தொழில், சினிமா மற்றும் அனைத்து விதமான கலைகளுக்கும் இது வந்து நல்ல நாள். அதே மாதிரி திருமண காரியங்கள், சுப காரியங்களுக்கு நம்ம ஈடுபடுறதுக்கு சிறப்பான நாளாக இருக்கிறது. டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் ஒரு பாதம் பன்னெண்டாம் இடத்துல சிம்மராசியில் இருக்கும். மூன்று பாதங்கள் கன்னிராசியில் இருக்கும். நண்பகல் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு சந்திரன் கன்னிராசிக்கு வந்துடுவார். இது சூரியனுடைய பலனை தரக்கூடிய நல்ல நாள். இப்போ சூரியனும் கேதுவும் நமக்கு நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்காங்க. அதனால் தந்தை சார்ந்த, அரசு வழி சார்ந்த, பிரயாணம் சார்ந்த, ஒரு வைத்திய சிகிச்சை சார்ந்த ஒரு நிகழ்வுகளெல்லாம் இன்றைக்கி நடக்கும். நல்லா தான் இருக்குது. வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது சம்மந்தப்பட்ட தொடர்புகள் நமக்கு ஏற்படும். உறவினர் வருகை, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, பில்டிங் மெட்டீரியல்ஸு வியாபாரம் பண்ணுறவங்க, அனைத்து விதமான ஒரு உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கெல்லாம் நல்ல நாளாக இருக்கிறது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்து சரியாயிரும். சந்தோஷத்தில் சின்ன சின்ன மன அதிருப்திகள் உறவுகளில் வந்து மறுபடியும் சரியாயிரும். டிசம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அஸ்த நட்சத்திரம் காலையில் ஒம்பது மணி எட்டு நிமிடத்திற்கு அஸ்த நட்சத்திரம் தொடங்குகிறது. நமக்கு லாபாதிபதியே சந்திரன் தான். அதனால் இன்றைக்கி மன திருப்தி கிடைக்கும். குரு வேறு நமக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி நமக்கு இறையருள் கிடைக்கும். கோவில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், தந்தை வர்க்கம், ஒரு உயர்ந்த உயரிய கல்வி படிக்கிறது, ஆராய்ச்சி கல்வி படிக்கிறது, வெளிநாட்டு தொடர்பான செய்திகள் பேசுகிறது, அந்நிய நபர்கள் பழக்க வழக்கம், புதிதாக நம்ம பழக்க வழக்கத்தில் இருக்கிற நபர்கள்னால வரக்கூடிய மகிழ்ச்சிகள், இது மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். வந்து மூளை உழைப்பு சார்ந்த, கமிஷன் வகை சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த துறைக்கும் மந்தமாக இருக்கும். நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகளுக்கு சிறப்பான நாளாக இதை பயன்படுத்திக்கலாம். அஸ்த நட்சத்திரம் என்பது நம்ம லக்னத்திலேயே இருக்கிற நட்சத்திரம். அதனால் நம்மளுடைய சிந்தனை வந்து செய செயல்திறன் வந்து நமக்கு அதிகரிக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். நண்பகல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு டிசம்பர் இருபத்தி நாலு நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடத்துக்கு சித்திரை நட்சத்திரம் தொடங்குகிறது. ரெண்டு பாதம் கன்னி ராசியில் தான் இருக்குது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் என்ன பலனை கொடுக்குறாருன்னா, சனி நட்சத்திரத்தில் லாபஸ்தானத்திலிருந்து சுக்கிரனாகவும் செயல்படுறதுனால இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். அனைத்து விதமான எதிர்பார்ப்பும் இன்றைக்கி பூர்த்தியாகும். என்னென்னா செவ்வாய் வந்து நமக்கு அட்டமாதிபதி தான். அதே நேரத்தில் வக்கரகதியில் தான் இருக்கார். அதே நேரத்தில் சனி நட்சத்திரம் என்பது பகை நட்சத்திரம் தான். இருந்தாலும் அந்த உப நட்சத்திரம்ன்றது தான் நமக்கு வேலை செய்யுது. அந்த உப நட்சத்திரம் வந்து சுக்கிரனாக இருக்கிறதுனால அந்த செவ்வாயினுடைய அந்த பதினொன்றாம் இடம்ங்கிற தடையை வந்து பதினொன்றாம் இடத்திற்கு ஏற்படக்கூடிய பலவீனத்தை வந்து இந்த சுக்கிரன் போக்கிடுறார். அதனால் மகிழ்ச்சியான நல்ல நாளாக அமைகிறது. டிசம்பர் இருபத்தஞ்சி புதன்கிழமை சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் துலா ராசியில் ரெண்டாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் போல் செயல்படுறாரு. அப்போ பேச்சு மூலமாக இந்த நன்மைகளெல்லாம் நடக்கும். இந்த சந்தோஷம், ஒரு கலை பொருட்கள் வாங்கிறது, அது மாதிரி ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட பொருள் ஈடுபாடுகள், முதலீடுகள், அதில் வந்து புரோக்கரேஜாக இருக்கிறவங்க, ஏஜென்சிஸ் நடத்துகிறவங்க, இது மாதிரி வாய் பேச்சு சம்பாதிக்கிறவங்க, இது மாதிரி நன்மைகளை அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் செவ்வாயாக வேலை செஞ்சு கொடுப்பார். மதியம் மூணு மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு சுவாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. நம்மளுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல தான் ராகுனுடைய நட்சத்திரம் இருக்குது. ராகுனுடைய பலன் எப்படி அப்படின்னா சனியாகவும் கேதுவாகவும் வேலை செய்கிறார். அதனால் இன்றைக்கி நல்ல உறவு முறைகள் நல்லா இருக்கும். சின்ன சின்ன நெருடல்கள் கணவன் மனைவிக்குள்ளே வந்தாலும் சரியாயிரும், உடனே சரியாயிரும். லக்னத்தில் கேது, ஏழாம் வீட்டில் ராகு, அதனால் நன்மைகள் தரும். சனி வந்து ராகுவோட பரிவர்த்தனையில் இருக்கார். அதனால் வந்து உழைப்பு சார்ந்த ஒரு ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்டு இதெல்லாம் கிளிக் ஆகிறதுக்கெல்லாம் சாதகமாக நல்ல நாளாக இருக்கிறது. இதே டிசம்பர் இருபத்தாறு வியாழக்கிழமை மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரைக்கும் இதே சுவாதி நட்சத்திரம் தான். அதுக்கப்புறம் குருவனுடைய விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. குரு வந்து நமக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சந்திரனாகவும் மூணாம் இடத்துல இருக்கிற புதனாகவும் அவர் செயல்படுறார். அதனால் இன்றைக்கி கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது, இடமாற்றம் சம்மந்தப்பட்டது, இடம் விற்கிறது, வீடு விற்கிறது சம்மந்தப்பட்டது காரியங்கள், பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், தந்தை வர்க்கம், அயல்நாடு பிரயாணங்கள் தம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், இப்போ ஒரு கோயிலுக்கு தீர்த்த யாத்திரை பிளான் பண்ணுறது, அதே மாதிரி சுபகாரியங்களுக்காக உறுதிப்படுத்திக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் ஆண் வீட்டார் பெண் வீட்டாரும் சேர்ந்து உறுதிப்படுத்திக்கிறது, அதனால் ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கிறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட காரியங்கள் அனைத்துக்குமே நல்லாயிருக்கும். எல்லா விதமான உறவுகளுக்கும் நன்மை தரக்கூடிய நல்ல நாள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டப்படி பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களை கணக்கில் எடுத்து நம்முடைய கேள்விகளுக்கு சரியான பதிலை பெறக்கூடிய அமைப்பில் நீங்கள் பலன் பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.